ஒரு காலத்தில் தமிழகத்தின் தெற்குப் பகுதியில் அமைந்த ஒரு சிறிய கிராமத்தில் ராமமூர்த்தி என்ற ஒரு எளிய மனிதர் வாழ்ந்தார். அவருடைய வாழ்க்கை சொந்த வீடு, சொத்து, நிலம் எதுவுமின்றி ஒவ்வொரு நாளும் ஓர் உணவு கிடைக்கும் என்ற நம்பிக்கையோடு இயங்கியது. அவர் பொழுதுபோக்காகக் கூட மற்றவர்களிடம் வாக்குவாதம் செய்வதில்லை. அவர் உலகில் நம்பியது ஒரே ஒரு விஷயம், அருள். ஒருநாள் பல நாட்களுக்குப் பிறகு பசியால் அவதிப்பட்டுக் கொண்டிருந்த போது சிறிய சிவன் கோயிலுக்கு அருகே சென்று அமர்ந்தார். அப்போது அவர் மனதிலிருந்த ஒரே கேள்வி, ஏன் என் வாழ்க்கை மட்டும் இப்படி? அந்த இரவில் அவருக்கு ஒரு கனவு வந்தது. கனவில் சிவபெருமான் அவரிடம் தோன்றினார். சிவனின் கண்களில் கனிவும் தீவிரமும் இருந்தது. ராமமூர்த்தி, உன் வறுமையை நீ எதற்கும் காரணமாக பார்க்கிறாய். ஆனால் நீ மறந்து போன மூன்று செயல்கள் உனது வாழ்வியல் வாசலை தடுத்து வைத்திருக்கின்றன என அவர் மென்மையாகச் சொன்னார். முதல் விஷயம், காலையில் எழுந்தவுடன் எண்ணெய் ஒரு தீபம் ஏற்றி பார்ப்பது. அது ஒளி மட்டுமல்ல, உன் மனதின் இருளை நீக்கும் செயல். இரண்டாவது விஷயம், உன் பசியை மட்டும் நினைக்காமல் ஒருவருக்காவது உணவளிக்க வேண்டும். ஏழைக்கு உணவு அளிப்பது நரக வாசலை மூடும். மூன்றாவது, உன் பெற்றோரின் பாதத்தில் வீழ்ந்து ஆசி பெறு. பரம்பொருள் கொடுக்கும் ஆசியும் தாய் நீட்டும் ஆசியும் ஒரே பாதையில் வருகிறது. அதிகாலை கண்விழித்த ராமமூர்த்தி அந்த கனவை பற்றி சில நிமிடங்கள் யோசித்தார். அவர் இதுவரை வாழ்வில் ஒருபோதும் நன்றி தெரிவிக்காததை உணர்ந்தார். அவர் உடனே பழைய மண்ணால் ஆன விளக்கை எடுத்தார். சிறிய எண்ணெய் ஊற்றி அந்த சிவன் சிலையிடம் தீபம் ஏற்றினார். அந்த ஒளியில் அவர் மனது நிறைந்தது. அந்த நிமிடம் முதல் அவர் எல்லா நாளும் அதிகாலையில் தியானம் செய்தார். ஒளி ஏற்றியபின் ஒரு முறை, நன்றி சிவனே, இன்றைய நாள் வாழ வைக்கவும் என்றார். அடுத்த வாரம் பக்கத்து வீட்டு ஒரு மூதாட்டி பசித்துக் கொண்டிருந்தபோது ராமமூர்த்தி தனது சிறு உணவை பகிர்ந்து கொண்டார். அவளது கண்களில் விழுந்த கண்ணீரே அவனுக்கு பரிசாயிருந்தது. தொடர்ந்து வாரந்தோறும் ஏழைகளுக்கு சிறிய உணவுகள் அளிக்கத் தொடங்கினார். ஒரு நாள் ஒரு சின்ன அன்பின் செயல் ஒரு பெரிய புண்ணியமாக மாறும் என்பது உண்மையாயிருந்தது.
ஒருநாள் பல வருடங்களுக்குப் பிறகு அவரது தந்தை அருகே வந்தபோது அவர் முழு மனதோடு கீழே விழுந்து அவருடைய பாதங்களைத் தொட்டு மன்னித்திருங்கள் என்றார். அந்த மூன்று செயல்களும் ஒருவரின் வாழ்க்கையில் வினையை மாற்றக்கூடிய சக்திகளை உள்ளடக்கியவை என்பதை கண்ணாலே அவர் உணர்ந்தார். காலத்தின் ஓட்டத்தில் ராமமூர்த்திக்கு ஒரு சிறிய வேலை வாய்ப்பு வந்தது. அதிலிருந்து ஏற்பட்ட சந்தோஷம் வேலைக்காரருக்கு வேலை கொடுக்கும் அளவிற்கு வளர்ந்தது. அவன் கூறும் ஒவ்வொரு வார்த்தையும் தன்னம்பிக்கை, கருணை, நன்றியுணர்வு ஆகியவற்றை வெளிப்படுத்தியது. மக்கள் அவரை ஒரு ஆன்மீக வழிகாட்டி என அழைத்தனர். அவரது வீட்டின் வாசலில் ஒரு சிறிய தீபமே பரம்பொருளின் ஒளி போல ஒளிர்ந்தது. அவர் வாழ்க்கையின் எளிய ஆன்மீகச் செயல்கள் மற்றவர்களுக்கும் வழிகாட்டியாக இருந்தன. மக்கள் ஏதாவது பிரச்சனையில் சிக்கினால் ராமமூர்த்தி ஒரே பதில் சொல்வார்: ஒரு தீபம், ஒரு உணவு, ஒரு ஆசி. இதை விட்டால் நம்மை விட்டு தெய்வமும் செல்லும். இன்று அந்த கிராமத்தில் அவர் நினைவு ஒரு மனிதனை விட ஒரு ஒளிக்கோப்பையாக மாறிவிட்டது. அவரை பற்றிய கதை ஏழை மக்களுக்கு நம்பிக்கையையும் வழிகாட்டுதலையும் தருகிறது.
ராமமூர்த்தி இப்போது கோயிலுக்கு செல்லும் போது தனது மனதில் ஒவ்வொரு நாளும் இரு கேள்விகள் உண்டாகின்றன. நான் இந்த வாழ்க்கையில் ஏன் பிறந்தேன் மற்றும் என் உயிரின் உண்மையான நோக்கம் என்ன? சிவபெருமானின் அருளில் அவன் உணர்ந்தான், தனக்குள் உள்ள பரம்பொருளின் அடையாளத்தை உணர்ந்து கொள்ள வேண்டும் என்ற உண்மை. இது எளிதாக முடியவில்லை, ஆனால் எதுவும் தற்காலிகம் என்பதை கவனத்தில் கொண்டு அதை தொடர்ந்தான். அந்த நாளின் பிறகு அவர் வாழ்க்கையில் வந்த எந்தவொரு தடையும் புதிய சவாலாக மாறியது. இதற்கான பயன் என்ன என்ற கேள்விதான் வழிகாட்டியது. இவ்வாறு அவர் ஆன்மீக பயணத்தைத் தொடர்ந்தார். ஒரு நாள் கிராமத்தில் ஒரு பெரிய எரிகட்டல் ஏற்பட்டது. மக்கள் அச்சத்துடன் இடைவிடாமல் ஓடினார்கள். ஆனால் ராமமூர்த்தி மட்டும் அங்கு நின்று ஒரு நீண்ட பிரார்த்தனை செய்தார். அது திடீரென எரிகட்டலின் தீக்காற்றை மாற்றியது. அந்த நிகழ்வு அடுத்த நாளுக்கே அந்த கிராமத்தில் பெரும் மாற்றங்களை கொண்டு வந்தது. ராமமூர்த்தியின் தியானம் அவரது மனதில் வெற்றி கொண்டது. மக்கள் அவர் மீது அண்ணன் போல நம்பிக்கை வைக்கத் தொடங்கினர். அவருடைய குணம், பொறுமை, தன்னம்பிக்கை எல்லாம் தனக்கு தேவையானவை. ஆனால் அவற்றை வளர்த்துக் கொள்ள பயிற்சி செய்தது. மக்கள் அவனை ஆன்மீக வழிகாட்டியாக ஏற்றுக்கொண்டு அவரிடம் அனைத்து பிரச்சனைகளையும் பகிர்ந்து கொள்வதற்காக வரத் தொடங்கினர். இது ராமமூர்த்தியின் மனதிலே ஒரு வகை நோக்கத்தை உருவாக்கியது. ஒருநாள் கிராமத்திலுள்ள ஒரு பெண்மை ராமமூர்த்தியிடம் தனது குழந்தையின் நோயைப் பற்றிய கவலைகளை பகிர்ந்தது. அவருடைய பரிந்துரை பரம்பொருள் மீது முழுமையான நம்பிக்கையுடன் குழந்தை நன்றாக குணமடைந்தது. கிராமம் முழுவதும் ராமமூர்த்தி அவரின் வார்த்தைகளிலும் செயல்களிலும் உள்ள மெய்நிகர் ஈர்க்கின்ற அன்பையும் பயிற்சியையும் கொண்டிருந்தார். இது அவருக்கு அனைத்து பிரச்சனைகளையும் மீறுவதற்கான உணர்வு கொள்ள அனுமதித்தது. அவரின் கோயிலில் தினமும் அதே தீர்மானத்தை கொண்டிருந்தார். அந்த தீர்மானம் என்பது இன்றைய நாளை இறுதியாக வாழ வேண்டும். அவன் மறக்காமல் தனது நாளை எல்லாம் அருள் பொருந்தியதும் இறுதியில் அடைவதை நினைத்தான். அதை செய்யும் போது அவரின் வாழ்க்கை தன்னிடம் இருந்த உணர்வுகளை மட்டுமல்லாமல் மற்றவர்களுக்கு மிகுந்த அருளும் உத்வேகமும் தரக்கூடியவையாக மாறியது. ஒருநாள் அவர் தனது பழைய எரியாத காட்டை பார்த்தபோது ஒரு இருட்டான சின்ன பிரார்த்தனையில் அங்குள்ள அனைத்து வனநிலங்களையும் அறிந்து கொண்டான். அதில் அவர் உணர்ந்தது, காட்டில் பிறந்த பல இதயங்கள் உள்ளன. அந்த இயற்கைச் சூழல் அவனுக்கு தனக்கே மேம்பட்ட எளிமையை அறிந்து வைத்து அந்த எண்ணங்களை அனுப்பியது. அதன் பின்னர் அவன் வாழ்ந்த வழியில் பயன்மிக்க சில மாற்றங்கள் ஏற்படின. அவருடைய புதிய எண்ணங்கள் வேறுபட்ட விதமான செயல்களில் நிறைந்தன. அதிகரித்த புகழ்பெற்ற பதவி வெற்றிக்கு எதிராக அவன் பாராட்டில் சிக்கிய போது அவனது மனம் சாந்தியுடன் இருந்தது. இந்த வழி எல்லா உயிர்களுக்கும் பரிமாணமான உணர்வை உட்கொண்டது. அது ஒரு சாமானிய மகனின் கதை அல்ல, அதுவே ஆன்மீகத்தில் வாழ்க்கையை மாற்றும் குறிக்கோள். உலகின் பல வகையான சோதனைகளும் பிரச்சனைகளும் ஒருவருக்கென்று வந்தாலும், இந்த ஆன்மீக நடவடிக்கைகள் துவக்கத்திற்கு ஒரு வழியளிப்பதற்கான சிறந்த கருவி ஆகஸ்ட் மாறும். மக்கள் அவனை வழிகாட்டியாக ஏற்றுக்கொண்டு தங்கள் எளிமையான வாழ்வில் சுகாதாரமான மாற்றங்களை செய்தனர். இது ஒரே நாடு மட்டுமல்ல, பல கிராமங்களை தாக்கியது. இவ்வாறு ராமமூர்த்தியின் தியானம் அவரின் விசாலமான வாழ்க்கை மறுபடியும் புதிய பரிமாணத்துக்கு வழிகாட்டியது. இதன் பின்னணி என்னவென்றால், அந்த நிலம் ஒளி கொண்டு உயிருடன் மாறியது. அப்போது அவன் உணர்ந்தது, நான் என்னுடைய மக்களுக்காக வாழ்ந்தால் வாழ்க்கை சிரமமானதல்ல, அது ஒரு ஆன்மீக பயணமே ஆகிறது. இன்று அந்த கிராமத்தில் எவரும் ராமமூர்த்தியை சிரித்துக் கொண்டே நினைவூட்டுகின்றனர். அவர் பயணத்தை அந்த கிராமத்தின் வாழ்க்கையின் நோக்கத்துடன் இணைத்திருக்கின்றது.